தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம் பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவை 73, அவை அஞ்சாம். குறள் 729. கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். பொருள்: தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும் நல்லறிவு உடையவர் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவர்கள் கல்லாதவரினும் கடைப்பட்டவர்களாம். பொருள்: தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும், தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும், தாம் பல நூல்களை கற்று அறிந்து இருந்தாலும் நல்லறிவு உடையவர் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவர்கள் கல்லாதவரினும் கடைப்பட்டவர்களா. நன்றியுடன் உங்களில் ஒருவர்.